ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது லெவன்த் அக்கௌண்டன்சி பாடம் பத்து, தேய்மானம் கணக்கிடல். இப்போ தேய்மானம் கணக்கிடலை ரெண்டு முறையில் வந்து தேய்மானத்தை கணக்கிடுவாங்க. ஒன்று நேர்கோட்டு முறை, இன்னொன்று குறைந்த செல் மதிப்பு முறை. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நேர்கோட்டு முறை பார்ப்போம், அதுக்கப்புறம் குறைந்த செல் மதிப்பு முறை காவும். இப்போ தேய்மான தொகையை கணக்கிடுறதுக்கான ஃபார்முலா. இப்போ தேய்மான தொகையை கணக்கிடும் முறை, ஆண்டு தேய்மான தொகை ஈக்குவல் டு சொத்தின் ஆரம்ப அடக்க விலை மைனஸ் எதிர்நோக்கும் இறுதி மதிப்பு டிவைடட் சொத்தின் எதிர்நோக்கு பயனளிப்பு காலம். அடுத்து தேய்மான விகிதத்தை கணக்கிடும் முறை, தேய்மான விகிதம் ஈக்குவல் டு ஆண்டு தேய்மான தொகை டிவைடட் ஆரம்ப அடக்க விலை இன்ட்டு ஹண்ட்ரட். இப்போ தேய்மானம் கணக்கிடும் முறையில் பயிற்சி வினா ஒன்று. ஒரு நிறுவனம் நாற்பதாயிரம் மதிப்புள்ள இயந்திரத்தை வாங்கியது. நிறுவுதல் செலவாக ரூபாய் இரண்டாயிரம் மேற்கொண்டது. இயந்திரத்தின் எதிர்நோக்கும் பயனளிப்பு காலம் ஐந்து ஆண்டுகள். இதை நேர்கோட்டு முறையில் ஆண்டு தேய்மான தொகையை கணக்கிடுங்க. இப்போ இதில் இயந்திரம் வாங்கியது நாற்பதாயிரம், அதற்கான செலவு பண்ணது ரெண்டாயிரம், அதனோட காலம் என்ன கொடுத்துருக்காங்க? ஐந்து ஆண்டுகள். இது மூணையும் எடுத்து நம்ம தனியாக எழுதி வைக்கணும். இப்போ நம்ம கணக்கில் பார்த்த மாதிரி இயந்திரம் வாங்கியது நாற்பதாயிரம், நிறுவுதல் செலவு ரெண்டாயிரம், அது ரெண்டையும் கூட்டினோம்னா நாற்பத்தி ரெண்டாயிரம், பயனளிப்பு காலம் ஐந்து. இது ரெண்டையும் ஏன் கூட்டுறோம் அப்படின்னா, ஒரு இயந்திரத்தை வாங்கும்போது அதை கொண்டுட்டு வர்றதுக்கான செலவு, அதை ஒரு இடத்துல கொண்டு போய் வைக்கிறதுக்கான செலவு, அதுக்கான சில மாற்றங்கள் புதுசு பண்ணுறதுக்கான இந்த மாதிரி எந்த செலவுகள் வந்தாலும் அதை என்ன செய்யணும் அப்படின்னா இயந்திரம் வாங்கியதோடு நம்ம சேர்த்து கூட்டி வச்சுக்கணும். இப்போ தேய்மான தொகை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா, தேய்மான தொகை ஈக்குவல் டு சொத்தின் ஆரம்ப அடக்க விலை மைனஸ் எதிர்நோக்கும் இறுதி மதிப்பு டிவைடட் சொத்தின் எதிர்நோக்கும் பயனளிப்பு காலம். இப்போ சொத்தின் ஆரம்ப அடக்க விலை அப்படிங்கிறது வாங்கியது, அதோட செலவு எல்லாத்தையும் சேர்த்து ஆட் பண்ணினோம். எவ்வளோ வந்துச்சு? நாற்பத்தி ரெண்டாயிரம். அந்த நாற்பத்தி ரெண்டாயிரத்தை இங்கே போட்டோம். அதாவது சொத்தின் ஆரம்ப அடக்க விலை நாற்பத்தி ரெண்டாயிரம் மைனஸ் எதிர்நோக்கும் இறுதி மதிப்பு, அதை வந்து கணக்கில் நமக்கு கொடுக்கவே இல்லை, அதனால அதை ஜீரோன்னு போட்டோம். உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக இது என்ன அப்படின்னு காட்டுறதுக்காக தான் இங்கே ஜீரோ போட்டேன். இது இல்லாமல் இதை மட்டுமே நம்ம என்ன செய்யலாம், போடலாம். இப்போ சொத்தின் எதிர்நோக்கும் பயனளிப்பு காலம் ஐந்து. இப்போ நாற்பத்தி ரெண்டாயிரம் டிவைடட் ஐந்து. இப்போ இதை அடித்தோம்னா அஞ்சாம் வாய்ப்பாட்டில் அடித்தோம்னா ஒரஞ்சஞ்சு எட்டஞ்சு நாற்பது எட்டு, பேலன்ஸ் ரெண்டு இருக்குது இருபது, நாலஞ்சு இருபது, இந்த ரெண்டு ஜீரோவும் இங்கே எழுதுனா எட்டாயிரத்தி நானூறு. தேய்மான கணக்கியல்ல முதல் கணக்குக்கான ஆன்சர் என்ன வருது அப்படின்னா எட்டாயிரத்தி நானூறு வருது. நன்றி.